ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel house world dream. So நிறைய பேர் நிறைய சைஸோட டைமென்ஷனில் பிளான்லாம் கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக போஸ்ட் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் ground floor, first floor, second ஃப்ளோர்னு எல்லா ஃப்ளோருமே நான் பிளான் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் காலம் பிளேஸ்மெண்ட்டோடு இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் இதை செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கும் இதே மாதிரி வீட்டுக்கு பிளான் டிசைன் எலிவேஷனில் தேவைப்பட்ட கீழே உள்ள காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா தேர்ட்டிக்கு ஃபார்ட்டி, ஸோ ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து இது ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஸோ இது தேர்ட்டிக்கு ஃபார்ட்டி நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரியான ஒரு ரோடு. ஸோ என்ன கேட்டிருந்தாங்கன்னா, கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபுல்லாகவே பார்க்கிங், நல்லா தாராளமாக ரெண்டு கார் பார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பார்க்கிங் ஏரியாலாம் நீங்கள் கொடுக்கும்போது சென்டரில் உள்ள காலம் பார்த்தீங்கன்னா வந்து மிடில் வராத அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இங்கே ஒரு கேட் கொடுத்தா கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த பக்கமும் கேட்டு கொடுத்தா ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரியான ஆப்ஷனில் கொடுத்துக்கோங்க. ஸோ சென்டரில் இங்கே எப்படி இருந்தாலுமே நம்மளுக்கு லோடு எடுக்கிறதுக்கு ஒரு காலம் கொடுத்து தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணும்போது ப்ராப்பராக எங்கே டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கோ அதையும் பார்த்துக்கோங்க. லோடுமே கரெக்டாக எடுத்துக்கிற மாதிரியான ஒரு பிளானில் நீங்கள் வந்து காலம் கொடுக்குற மாதிரி இருக்கும். நல்லாவே பெரிய பார்க்கிங் ஏரியா, டூ வீலர்லாம் நிறுத்துகிற மாதிரியான பிளானில் கொடுத்தாச்சு. நீங்கள் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ஃப்ளோர் ஃப்யூச்சரில் கட்டுறதா இருந்தால் கூட முடிஞ்ச அளவுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் நல்ல பெரிய பார்க்கிங் விட்டுருங்க. ஸோ that மேலே நீங்கள் வீடு கட்டும்போது பார்க்கிங்க்கு பிரச்சனை இல்லாமல் தாராளமாக நீங்கள் நிறுத்திக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டோட பாதி வந்து பாதி சைட்டில் வந்து பார்க்கிங் ஏரியா கொடுத்து மீதியில் வந்து ஒரு ஒன் பெட்ரூம் இருக்கிற மாதிரியான பிளான் தான் இது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா பதினோரு அடி ஆறு இன்ச்சுக்கு இருபத்தி மூணு அடி அளவுக்கான சைஸில் இருக்கும். அண்ட் இது வந்து நிறைய ஃப்ளோர் போகிறனால லிஃப்ட்டுக்கான ஆப்ஷனும் கேட்டிருக்கனால லிஃப்ட்டுக்கான ஆப்ஷனும் கொடுத்தாச்சு. ஸோ என்ட்ரு ஆனனுமே இந்த மாதிரி அழகான ஒரு ஃபாயர் ஸ்பேஸ்லாம் கொடுத்தீங்கன்னா லுக் வைஸில் பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ லிஃப்ட் இருக்கனால லிஃப்ட்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு சின்னதான foyer space six feet six இன்ச்சுக்கு சிக்ஸ் ஃபீட் கொடுத்தாச்சு. லிவிங் ஹால் பார்த்தீங்கன்னா ஒம்பது அடி ஆறு இன்ச்சுக்கு எட்டு அடி எட்டு இன்ச் அளவுக்கான ஒரு சைஸு. அண்ட் கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒம்பது அடி ஆறு இன்ச்சுக்கு அஞ்சு அடி அளவுக்கான ஒரு சைஸில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அட்டாச் பாத்ரூம் தான். ஆனாலும் சின்ன ஸ்பேஸ்லையுமே ஒரு வாஷிங் மிஷின் வைக்கிற மாதிரியான பாயிண்ட்டுக்கு தகுந்த மாதிரி மூணு அடி எட்டு இன்ச்சுக்கு நாலு அடி அளவுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் தான். நாலு அடிக்கு ஏழு அடி அளவுக்கான ஒரு பாத்ரூம்க்கான ஸ்பேஸ் இருக்குது. அடுத்தது மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஸ்பேஷியஸான பதினோரு அடிக்கு ஒம்பது அடி எட்டு இன்ச் அளவுக்கான ஸ்பேஸ் இருக்குது. இந்த இடத்துல வந்து வார்ட்ரூப் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அண்ட் விண்டோ பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்லேயும் இந்த கார்னருக்கும் ஆப்ஷன் இருக்குது. ஸோ கிராஸ் வென்டிலேஷன் மாதிரி நல்லாவே காத்தோட்டம் நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் வந்து கம்ப்ளீட்டான ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரோட பிளான். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா பேக் சைடில் ரெண்டு அடிக்கான செட் பேக் இருக்குது. இந்த பக்கமும் ரெண்டு அடிக்கான செட் பேக்கான ஆப்ஷன் கொடுத்தாச்சு. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா படிக்கட்டுக்கு ஏறுற போர்ஷன் வந்து இந்த கார்னரில் இருக்கும். ஸோ ஆறு அடி அளவுக்கான அகலம் இருந்தால் போதுமானது. ஸோ நிறைய பேர் என்கிட்ட ஸ்டேர் கேஸோட அகலம் எவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. ஆறு அடி இருந்தாவே போதுமானது தான். ஸோ அது வந்து கரெக்டான சஃபிஷியண்ட்டான ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸ் தான். ஸோ இது வந்து ஆறு அடி கொடுத்தாச்சு. அண்ட் இங்கே வந்து லிஃப்ட் என்ட்ரிக்கான ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் தான். ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு நமக்கு நிறைய செட்பேக் தேவைப்படாது. இந்த சைடில் விட்டுருக்கிற ரெண்டு அடி ஸ்பேஸ் இருந்தால் மட்டும் போதுமானது. இங்கேயுமே ரெண்டு அடிக்கான ஸ்பேஸ் இருக்குது இல்லையா? ஸோ இந்த ஸ்பேஸே வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அண்ட் படிக்கட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த கார்னரில் இருக்கு இல்லையா? ஸோ அதே போர்ஷன் தான் இங்கேயுமே ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல வந்து விண்டோ கொடுத்துக்கலாம். ஸோ கிச்சனோட விண்டோ இங்கே கொடுத்தா கூட ஒன்றும் டிஸ்டர்ப் ஆகாது. இங்கே ஆல்மோஸ்ட் ஸ்பேஸ் இருக்கிறனால எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்துலலாம் கொடுக்காம இருங்க. ஸோ படிக்கட்டு ஏறுற இடத்துலலாம் இருந்துச்சுன்னா வந்து நம்மளுக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கோ இல்லை க்ளோஸ் பண்ணுறதுக்கோ ஒரு ப்ரைவசியும் இல்லாமல் இருக்கும், ஓப்பன் பண்ணுறதுக்கும் டிஸ்டர்பாக இருக்கும். ஸோ அதனால் அந்த போர்ஷனில் எங்கேயுமே கொடுக்கல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கீழே ஃபாலோ பண்ண மாதிரி அதே லிஃப்ட்டு நாலரை அடிக்கு நாலரை அடி அளவுக்கான ஸ்பேஸில் உள்ள லிஃப்ட்டுக்கான ஆப்ஷன் இருக்குது. இந்த மாதிரி பால்கனி ஸ்பேஸ் வந்து ஃபோர் ஃபீட் வைடு வந்து நல்லாவே சஃபிஷியண்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு கொடுத்தாவே போதுமானது. ஸோ அடுத்ததாக பார்த்துடலாம். இங்கேயுமே வந்து சின்னதான ஒரு என்ட்ரன்ஸில் ஒரு ஃபாயர் ஸ்பேஸ் இருக்குது. இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பிளான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம்க்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ டூ பிஹெச்கே உள்ள ஒரு வீடு தான். ஸோ ஓன் ஹவுஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டலுக்கும் பிளான் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே லிவிங் ஹால். லிவிங் ஹால் பார்த்தீங்கன்னா பதிமூணு அடி ஆறு இன்ச்சுக்கு பன்னெண்டு அடி எட்டு இன்ச் அளவுக்கான நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய லிவிங் ஹாலுக்கான வியூ இருக்குது. நல்லா சி டைப் அளவுக்கான சோஃபா போட்டுட்டு இங்கே டிவி கேபினெட்டுக்கான ஆப்ஷன் கொடுத்தா நல்லா பர்ஃபெக்டான ஒரு பிளேஸாக இருக்கும். இங்கே வந்து ஃப்ரண்ட்டில் இந்த இடத்துல வேணும்னா நம்ம வந்து பால்கனி மாதிரியான ஸ்பேஸுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்கலாம். பட் லெஃப்ட் சைடில் எதுக்குமே இங்கே ஆல்ரெடி இடம் இருக்கு இல்லையா? ஸோ நார்த் ஈஸ்ட் கார்னரில் இங்கே ஆல்ரெடி இடம் இருக்கிறனால இந்த ஸ்பேஸே வந்து அவங்க பால்கனி மாதிரி யூஸ் பண்ணிக்கிறனால இந்த போர்ஷனை வந்து நம்ம ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக கவர் பண்ணி அவுட் சைடு வியூவில் பார்க்குற மாதிரியான விண்டோக்கான ஆப்ஷன் இருக்குது. இது வந்து எலிவேஷன் லுக்கில் பார்க்க இன்னும் கூட நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் லிவிங் ஹாலோட வியூ. அண்ட் இந்த போர்ஷனை வந்து நம்ம டைனிங் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். லிவிங் ஹால் கம்ப்ளீட்டாக ஒரு பாக்ஸ் ஸ்கொயர் டைப் மாதிரி கொடுத்துருக்கனால இந்த போர்ஷனை வந்து டைனிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சனுக்கான ஸ்பேஸ் தான். ஸோ நல்லா ஒரு எல் டைப் கொண்ட ஸ்லாப் போட்டு இங்கே வந்து நம்மளுக்கு கேஸ் ஸ்டவ்க்கான பாயிண்ட், இங்கே வந்து சிங்க்குக்கான ஆப்ஷன் இருக்குது. அண்ட் வெளியும் யூட்டிலிட்டி கொடுத்து இங்கேயுமே ஒரு சிங்க்குக்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ நம்ம வீட்டு வேலை செய்ய வரவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நம்ம வந்து நான்வெஜ் செய்யும் போது கூட வெளில வாஷ் பண்ணுறதுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பாத்திரம்லாம் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு இங்கேயே போட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்க வர வரைக்குமே க்ளீன் பண்ணாமல் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நம்ம அவுட்டர் சைடில் கொடுத்துட்டோம்னா இன்னும் கூட ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு யூட்டிலிட்டியை இப்போ கொஞ்சம் பேர் எல்லாருமே லைக் பண்ணி அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு சின்னதாக துணி காய போடணும், கிச்சனில் ஏதோ வேலை செய்கிறாங்க, ஏதாச்சும் காய போடணுன்னா கூட இந்த யூட்டிலிட்டி ஸ்பேஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டைனிங் ஸ்பேஸ்லேருந்து இந்த பக்கம் எடுத்தோம்னா மாஸ்டர் பெட்ரூம் நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய பெட்ரூம். அண்ட் பெரிய வார்ட்ரோப் கொடுத்துட்டிங்கன்னா வந்து இந்த பீரோ வைக்கிற போர்ஷன் எல்லாம் தேவைப்படாது. இந்த வார்ட்ரோப்லேயே வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக செட்டாக வந்து நம்ம வச்சிடலாம். அதனால் இந்த பக்கம் ஃபுல்லாக நம்ம கொடுக்குற மாதிரி இருந்தால் இங்கே விண்டோக்கான ஆப்ஷன் வந்து நம்ம எடுத்து தான் ஆகணும். ஸோ அதனால் கம்ப்ளீட்டாக இங்கே வார்ட்ரோப் கொடுத்துட்டு இங்கே வந்து பெட்டுக்கான ஆப்ஷன் கொடுத்து டபுள் சைடும் டேபிள் போட்டுக்கலாம். அண்ட் இங்கே நல்லா பெரிய சைஸில் ஒரு விண்டோ கொடுத்துட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம். அட்டாச் பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட் எயிட் இன்ச்சுக்கு செவன் ஃபீட் இருக்குது. இந்த பக்கம் பார்த்த மாதிரியான கமோட் ஸ்பேசிங் கொடுத்துட்டு இங்கே வந்து நம்மளுக்கு ஷவர் பாயிண்ட், டேப் பாயிண்ட் அதெல்லாம் கொடுத்துக்கலாம். அண்ட் இங்கே ஒரு வாஷ் பேசனுக்கான பாயிண்ட் கொடுத்தாச்சு.
இன்னொன்று, நார்மலாக வந்து நம்ம லிவிங் ஹால் இருக்கிறனால சடனாக யாராச்சும் கெஸ்ட் வந்தால் கூட ஒரு காமன் பாத்ரூம்க்கான ஆப்ஷன் கொடுத்தா இன்னும் கூட பெட்டராக இருக்கும். ஸோ அதனால் ஒரு காமன் பாத்ரூம்க்கான ஆப்ஷன் இருக்குது. இந்த பாத்ரூமோட வியூ வந்து நம்மளுக்கு என்ட்ரன்ஸ்லேயோ இல்லை லிவிங் ஹால்லையோ டக்குன்னு தெரியக்கூடாதுன்றதுக்காக இந்த டோர் சைஸ் வரைக்குமே வந்து இந்த வால் வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணியாச்சு. ஸோ இப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா வந்து அவுட்டர் லுக்லேருந்து பார்க்கறதுக்கு நம்மளுக்கு தெரியாது இல்லையா? அந்த பாத்ரூமோட டோர் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இந்த பாத்ரூமோட சைஸ் வந்து ஃபோர் ஃபீட் எயிட் இன்ச்சுக்கு செவன் ஃபீட் அளவுக்கான ஒரு ஸ்பேஷியஸான பெரிய பாத்ரூம்க்கான ஆப்ஷன் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே இன்னொரு பெட்ரூம் பதினோரு அடிக்கு பன்னெண்டு அடி ஆறு இன்ச் அளவுக்கான பெரிய சைஸ் பெட்ரூம் இருக்குது. இந்த வார்ட்ரூப்பை வந்து நம்ம இந்த பாத்ரூம் டோர்லேயே இந்த பாத்ரூம் வால்லேயே அட்டாச் பண்ணிட்டோம்னா இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு பெரிய விண்டோக்கான ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். அண்ட் இந்த சைடும் விண்டோ கொடுக்கலாம். இது வந்து நம்மளுக்கு எலிவேஷன் லுக்குக்கும் தெரியறனால இந்த பக்கம் வந்து ஒரு விண்டோ கொடுத்தா இன்னும் கூட நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோருமே வந்து ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகவே சேம் பிளான் தான். ஸோ வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோரும் செகண்ட் ஃப்ளோரும் சேமான ஒரு பிளான் தான். So first floor and second floor வந்து அவங்க ஓன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி, பிரதர்ஸ் ரெண்டு பேர் இருக்கிறனால அவங்க யூஸ் பண்ணுற மாதிரியான பிளானில் கேட்டிருக்கனால அந்த மாதிரி போட்டு கொடுத்துருக்கோம். டெரஸில் அவங்க எப்படி கேட்டாங்கன்னா வந்து பேச்சுலர் ரூம்ஸ் மாதிரி கொடுக்குற மாதிரியான ஒரு ஆப்ஷனில் கொடுத்துருங்கன்னாங்க. ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரியும் கொடுத்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேர் கேஸ் கண்டினியூஷன் இருக்கும், இங்கே லிஃப்ட் இருக்கும், இங்கே ஒரு பெரிய கேட்டுக்கான ஆப்ஷன் கொடுத்துட்டு அந்த டெரஸ் வந்து அவங்க வந்து யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே சஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ரூம் இருந்தால் போதும்னு கேட்டிருந்தாங்க. அந்த ரூம்லேயே வந்து ஒரு சின்னதான ஓப்பன் கிச்சன், அந்த இடத்துல வந்து நம்ம ஸ்லாப் கொடுத்துட்டு ஒரு சிங்க் அண்ட் ஒரு கேஸ் பாயிண்ட் கொடுத்து ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்டடி பர்பஸுக்கு அங்கே வந்து காலேஜ் எல்லாம் நிறையா இருக்கிறனால ஸோ பசங்க வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு நிறையா யூசஸ் இருக்குன்றதுக்காக ரெண்டு ரூமுக்கான ஆப்ஷன் கேட்டிருந்தாங்க. ஸோ ரெண்டுமே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு சஃபிஷியண்ட்டான ஒரு சைஸில் வந்து நம்ம ரூம் சைஸ் கொடுத்தாச்சு. அது கூடயே ஒரு அட்டாச் பாத்ரூம் அண்ட் ஒரு சின்னதான இந்த மாதிரி நீங்கள் ஒரு ரூமே கொடுத்தா கூட நான் சப்போஸ் ஒரு ஃபேமிலியே ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஸ்டே பண்ணுறாங்கன்னா கூட ஸ்டே பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இந்த மாதிரியான சிங்க் அண்ட் கேஸ் ஸ்டவ்க்கான ஆப்ஷனை கொடுங்க. கொஞ்சம் ரெண்ட் கம்மியாக இருக்கும், வாடகை கம்மியாக இருக்கும்னு கூட ஸ்டே பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கும் யூஸ் ஆகும். ஸோ அதனால் இதை ப்ராப்பராக பிளான் பண்ணி இந்த மாதிரியான ஸ்லாபுக்கான ஆப்ஷன் கொடுத்துருங்க. மீதி வந்து அவங்க பட்ஜெட் பர்பஸ்க்காக மீதி வந்து ஓப்பன் டெரஸாக விட்டுட்டா போதும்னு கேட்டிருக்கனால அதுக்கு தகுந்த மாதிரியான பிளான் போட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு பிளான் டிசைன் எலிவேஷன் தேவைப்பட்ட கீழே உள்ள காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீட்டு பிளானோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.